அன்பான அன்பர்களே, வகுப்பு ஒவ்வொரு வகுப்பும் நிதானமாக அந்த வீடியோவை திரும்ப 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 பார்க்கணும். இந்த 30 நாள் வகுப்பு 30 நாள் வகுப்பல்ல, வாழ்க்கை முழுவதும் பிறந்தது முதல் இறக்கின்ற வரை நமக்கு பயன்படக்கூடிய வாழ்க்கை சரம். தொழிலுக்கு எப்படி பயன்படுத்தலாம், உணவு சாப்பிடும்போது எப்படி பயன்படுத்தலாம், பேசும்போது எப்படி பயன்படுத்தலாம், பயணத்தில் போகும்போது எப்படி பயன்படுத்தலாம், ஒருத்தர் சண்டை கட்ட வரான் அவனை சண்டை கட்டி ஜெயிக்கிறது எப்படி, இப்படி பேச்சாற்றலை எப்படி வளர்த்துக்கலாம், அடுத்தவங்க பேசுகின்ற தன்மைகள் எப்படி, அவர்களுடைய குணங்கள் எப்படி, அவர்கள் பேசுவதை நாம் குறியாக மாற்றுவது எப்படி, மற்றவர்கள் பேசுகின்ற இரண்டு கேள்விகளை ஒரு நன்மையா தீமையா என்று கணிப்பது எப்படி, எல்லா வகை காலையிலிருந்து இரவு உறங்கும் வரை இந்த மனதிலே தோன்றுகின்ற எண்ணம், நமது மனதிலே தோன்றுவது லக்னம், அதுதான் மனதின் உதயம். சரம் என்பது இந்த மூச்சிலே பயணமாகின்ற உள்கதியாக இயங்குகின்ற உள்ளும் வெளியாக நடக்கின்ற உள்ளுக்குள்ளே இருக்கின்ற உலகத்தின் எண்ணங்களினுடைய கூட்டு பிரபஞ்சத்திலே கலந்து விளையாடுகின்ற அந்த கிரகத்தின் ஆற்றல், கிரகத்தின் மின்காந்த ஆற்றல் உள்முகமாக வெளிமுகமாக நடந்துட்டு இருக்கு. அது நிகழ்ச்சியாக காட்டுது, வாழ்க்கையாக காட்டுது, குடும்பத்தை காட்டுது, குழந்தை பாக்கியத்தை கொடுக்குது. இந்த குழந்தை வேண்டும் என்று சரத்திலே மலடியும் பெற்றுக்கொள்ளலாம் என்று சூழ்கள் சொல்லுது. மலடியும் பிள்ளை பெற்றுக்கொள்ளலாம் என்றால் அவ்வளவு ஆற்றல் வாய்ந்தது சரகலை. பாக்கியத்தை கொடுப்பது, சௌபாக்கியத்தை கொடுப்பது, செல்வத்தை கொடுப்பது, புகழை கொடுப்பது, புகழை கொடுக்கின்ற நாடி, செல்வத்தை வற்றாது வைக்கின்ற நாடி, நன்மை பயக்கின்ற செல்வம், தீமையானதல்ல. அப்ப ஜாதகத்தை மாற்றக்கூடிய நாடி. ஜாதகத்தை பார்க்கலாமா அப்படின்னா, யார் சரத்தை கரெக்டா அந்தந்த நாளிலே உயிர்ப்பாக இயங்க வைக்கிறார்களோ அந்த மனோனிஷ்டையிலே மனோதிடத்திலே பிராணனை உயிர்ப்பாக வாங்கி அந்த சரத்திலே வைக்கும் பொழுது, அந்த நாடி அந்த கிரகத்தின் ஆற்றலினால் உள்கிரகிக்கும் பொழுது 7 நாள் 7 கிரகத்தின் ஆற்றல் மனிதனுக்கு கிடைக்கும் பொழுது கிரகதோஷம் நீக்கப்படுகிறது. கிரகதோஷத்தை தாண்டி, கிரகத்தை எல்லாம் தாண்டி மனதிலே கிரகாற்றலை எல்லாம் புரிந்து கொண்டு, நான் பிறந்த திதியின் ஆற்றலை எல்லாம் புரிந்து கொண்டு, சரத்திலே திதியினுடைய கலைகள் எல்லாம் உள்வாங்கி, மீண்டும் நான் பிறந்த உயிராக இருக்கின்ற நட்சத்திரத்தினுடைய ஆற்றலை எல்லாம் வாங்கி, அப்ப எல்லா சரத்தையும் கரெக்டாக வச்சு, நட்சத்திர சரம் கரெக்டாக வச்சிருக்கேன், திதியினோட சரத்தை கரெக்டாக வச்சிருக்கேன், 7 நாளுடைய சரத்தை கரெக்டாக வச்சிருக்கேன். அப்ப கரெக்டாக வைக்கிறதுங்கிறது வாழ்க்கை முறை. அப்போ எது மாறலையோ மாற்றக்கூடியது சரவாணி, சரத்தை அறிந்தவர். அப்போ மாத்திரக்கு தெரிஞ்சிருக்கணும், பல வழிகளை மாத்திரக்கு தெரிஞ்சிருக்கணும். எந்த முறை உங்களுக்கு கையிலே சித்திரையாக விளையாடுகிறதோ அதை பயன்படுத்தணும். பல முறையை பழகணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா வாழ்க்கை முழுவதும் இந்த சரம் முக்கியம். நம்ம வாழ்க்கையே அதுதான். பயணத்தில் போகிறதா இருந்தாலும் சரி, சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, பேசுகிறதா இருந்தாலும் சரி, நடக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாமே சரம் தான். தூங்குறது முதற்கொண்டு சரம் தான், எந்திரிக்கிறது முதற்கொண்டு சரம்தான். பஞ்சபூதங்களின் சரம் பஞ்சபட்சியின் சரம், புரியுதுங்களா? பஞ்சபூதங்களின் சரம் பஞ்சபட்சி. அப்போ பஞ்சபட்சி சாஸ்திரம் உலகத்தில் இருக்கின்ற உயர்ந்த சாஸ்திரம் சரசாஸ்திரம். அதுக்குள்ளதான் எல்லாமே அடக்கம், அதுக்குள்ளதான் எல்லாத்தையும் கற்றுக்க முடியும். அது இல்லைன்னா எதுவுமே இல்லை. அந்த சரம்தான் உலகத்தினுடைய மையப்புள்ளியான வாசி. அந்த வாசி என்றால் காற்றினுடைய கலந்திருக்கின்ற நெருப்பையும் காற்றையும் ஜுவாலையாக எரிய விடுவது. நெருப்பை காற்றை ஊதி ஊதி நெருப்பாக ஜுவாலையாக ஒளியாக சிவனாக ஜீவனாக அகத்திலே எரிய விடுவதுதான் வாசி. அந்த ஆற்றல் உள்முகமாக இருக்கிறான். அங்கிருந்தான் நம்ம பயணம் பண்றோம். வெளியிலையும் இருக்கு, ரெண்டையும் கனெக்ட் பண்றோம், புரிஞ்சுக்கிறோம். அதுதான் பரமை அறிதல் என்று அர்த்தம். அப்ப ரூல் என்ன? தினத்தின் சரம் கரெக்டாக வச்சுருக்கோம். அப்போ ஜாதகத்தில் அந்த தோஷத்தை, இப்போ ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆக போகுது, இந்த கிரகத்தினால உனக்கு பிரச்சனைப்பா, இந்த மாதம் முறை பிரச்சனை, கரெக்டாக அந்த மாதத்தினுடைய சரத்தை கரெக்டாக மாற்றுறேன், 7 நாளுடைய சரத்தை கரெக்டாக வச்சுக்கிறேன், ஓகேவா, சரியாயிரும். ஜாதகம் பார்க்க தேவையில்லை. ஜாதகத்தின் பரிகாரம் என்பது சரம் ஒன்றே. எல்லா பரிகாரமும் எல்லா வகையான பயங்கரமான யாகம் நடத்தி, வேள்வி நடத்தி, மந்திரங்கள் உச்சாடனம் பண்ணி, புரியுதுங்களா, பல 1,00,000 டைம் எல்லாத்தையும் உருவேற்றி மற்றவங்களா சொல்லி எல்லாத்தையும் படித்து நாடி மாறவில்லை என்றால் பரிகாரம் அல்ல. அத்தனையும் இந்த நாடியை உயிர்ப்பாக இயக்குவதற்காக மட்டுமே முறை. அப்ப நம்ம நாடி மாற்ற தெரிஞ்சுன்னா நம்ம எல்லா தோஷத்தையும் நீக்க முடியும். கரெக்டா இல்லையா? அப்ப இதை தெரிஞ்சுக்குங்க. வார சரத்தை தெளிவாக வைக்க வேண்டும். சூரிய உதயம்தான் நாளினுடைய உதயம். சூரிய உதயம்தான் அந்த நாளினுடைய கிரகத்தின் உதயம். அந்த கிரகத்தினுடைய ஆற்றலை உள்ளே உள்வெளியாக பூரணமாக பூரண நாடியிலே அதனுடைய நாடியிலே பூரிக்கணும். அதை பழகணும். அப்ப நாடி மாற்றணும். நாடி மாத்திரம் ப்ரொசீஜர் நிறையா கொடுத்துருக்கேன். ஒவ்வொன்றா பழகி பாருங்க. எது நமக்கு பிடிக்குதோ அதை பண்ணுங்க. சரியா? திரும்ப ரெண்டாவது தடவை சொல்கிறேன். அதையும் தாண்டி ஒரு நாடி மாத்திர முறை மகா ரகசியமான, மனிதர்களுக்கே வராது இந்த நாடி மாத்திர ப்ரொசீஜர். அப்படின்னா என்ன? மனித நிலையிலிருந்து ஆழ்ந்த தியானத்திலே பிரத்யாகாரம் பண்ணி, பிரத்யாகரம்னா மனசு எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும், பல நாள்கள் எண்ணங்கள் ஓடும், அதை பிடிக்கிறேன், பர்டிகுலர் இடத்த பிடிச்சி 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 தாரணை பண்ணுறேன். வெளியில் இருக்கிற தாரணை விட அகத்தாரணை பண்ணுதல், மூச்சு எங்கே போகிறது எங்கே போகிறது அகமாக தாரணை பண்ணுதல், தாரணத்தை நிறுத்தி தியானமாக மாற்றுதல், தாரணையிலே பல தியானனை உள்ளே அதுவே ஃபோக்கஸ் பண்ணால் தியானமாக மாறும். அப்போ இது எப்படி மாத்துறாங்க சித்தர்கள் அப்படின்னா, இதுக்கு ஒரு ப்ராக்டிஸ் இருக்குது. எப்படின்னா, ஒரு ரூபா அளவுள்ள ரவுண்டு உள்ள ஒரு பொட்டு, அந்த பொட்டு ரெட் கலரில் ஒரு செவுத்துல அழகாக வரைஞ்சிக்கணும். முடிஞ்சால் ஸ்கெட்ச் வாங்கி ரெட்டாக அழகாக 1 ரூபா ரவுண்டில் வச்சுட்டு ஒரு டிஸ்டன்ஸ் 3 அடி டிஸ்டன்ஸில் உட்காந்துட்டு என்ன பண்ணோம், திராடக பண்ண. ஒன்று திராடக ஒளி திராடக பண்ணுறோம், அது ஒரு முறை. இன்னொன்று இந்த பர்டிகுலர் இது ரவுண்டை ரெட் கலரில் வச்சுட்டே வரோம். அதை என்ன பண்ணுறோம், டெய்லி என்ன பண்ணுவோம், மினிமம் 20 மினிட்ஸ் தாரணை பண்ணணும். அதையே பார்க்கணும். பார்த்துக்கிட்டே கண்ணில் தண்ணியெல்லாம் வரும். பார்க்க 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 கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் டெய்லி அதே டயத்தில் பண்ணணும். பண்ண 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 அது அந்த ஒரு ரூபா நாணயத்தில் கொஞ்சம் காவாசி மறைஞ்சு போகும், அப்புறம் அரைவாசி மறைஞ்சு போகும் கொஞ்ச நாளில், அப்புறம் முக்காவாசி மறைஞ்சு போகும், அப்புறம் முழுமையாக அந்த இடத்துல என்ன மாதிரி செவருடைய கலர் இருக்கோ அது மட்டும்தான் இருக்கும். அதை நீங்கள் 6 மாதம் ஆகலாம், ஒரு வருஷம் கூட ஆகலாம். அந்த மாதிரி தியானம் செய்தால் அது டிஸப்பியர் ஆயிரும். அந்த பர்டிகுலர் போட்டு உட்காந்தோடனே பார்த்தீங்கன்னா அதில் ஒன்றுமே தெரியாது. அப்படின்னா என்ன, என்னுடைய மனதை, என்னுடைய மூச்சை, என்னுடைய பிராணனை நான் கண்ட்ரோல் செய்து விட்டேன் அர்த்தம், பிரணயாமம் செய்து விட்டேன் அர்த்தம். அப்படி யார் தாரணை செய்து வைக்கிறார்களோ, இப்படி நினச்சி மாறுனா மாறும், லெஃப்டில் மாறுனா மாறும், ரைட்டில் மாறுனா மாறும். புரியுதுங்களா? அதுதான் மகா, யாருக்கும் கையில் வராதது. அது ரொம்ப வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணோம். பண்ணி மாறுனா நாடி டக்குன்னு மாறும். அப்போ அந்த தண்டம் வேணாம், பால் வேணாம், ஒரு கழிச்சு படுக்க வேணாம், எதுவுமே வேணாம். அப்போ தியானத்தால் மாறும், வாசி தியானத்தால் மாறும். வாசி தியானம் பண்ணுங்க. வெளியில் பிறகு போல உள்கதியாக மாற்றுங்க. உள்கதியாக புருவ மத்தியிலேருந்து ஒரு மூக்குலேருந்து இன்னொரு மூக்கு தார வழியாக மாறுதுன்னு நினச்சிட்டே பண்ணுங்க, அதுவும் மாறும். அதுக்கு ப்ராக்டிஸ் வேணும். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் சரத்தை எறிந்தால் பரத்தை எறிய முடியும். சரி, இப்போ நட்சத்திர சரத்துக்கு வரும். என்னப்பா அது வாரத்தின் சரம் சொல்லியாச்சு. சரத்தை எப்படி பிடிக்கணும்? பஞ்சாங்கத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி வாசன் பஞ்சாங்கம் வாங்கி இல்லை ஏதோ ஒரு பஞ்சாங்கம் வாங்கி எடுத்திங்கன்னா அப்படியே போகும். ஓகே, போனீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் வைகாசி மாதமா, வைகாசி மாதம் 26வது பக்கம் வரும். 26ஆம் பக்கம் வைகாசி. இதில் போனீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்துன்னு என்ன போட்டிருப்பான்னா ஆங்கில வருடம், ஆங்கிலத்தினுடைய மாதம் அப்படியே வரும் அழகாக 1 2 3ன்னு ஆங்கில இந்திய மாதம், அடுத்து முஸ்லீம் ஆண்டு, அடுத்து ஆங்கிலம் ஆண்டு. அதில் பார்த்தீங்கன்னா மே மாதம்னா மே மாதம் போட்டிருப்பான் அப்படியே அழகாக ஒரு ரோ.
அதுக்கடுத்து தமிழ் அண்ட் மலையாளத்தினுடைய தமிழோட தமிழ் மலையாளம் ரெண்டும் ஒன்று தான். அதுக்கடுத்து வாரம்னா என்ன, வாரம்னா திங்கள் செவ்வாய் புதன் தானே. திதினா என்ன, அதில் திதி லிஸ்ட் போட்டுப்பான். திதிக்குள்ளே ரெண்டு காலம் கொடுத்துருப்பான். ஒன்று நாளிகை வினாடி, அதுக்கடுத்து மணி நிமிடம். நமக்கு தேவை நாளிகை கணக்கு நீங்கள் கன்வெர்ட் பண்ணுறதுக்குலாம் நாளாகும். அதனால் மணி நிமிடம் அதுவனே டைம் போட்டான், எந்த டயத்துக்கு அது தொடங்குதுன்னு அதுலேயே இருக்குது. அதை பார்க்க தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். அப்புறம் நட்சத்திரம் அதே மெத்தடு தான். யோக கரணம் தேவையில்லை, விட்டுருங்க. யோகம் 27 இருக்கும், கரணம் வந்து திதியினோட மேட்ச் ஆகும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் இந்த மாதிரி வாங்கிக்கிங்க, நெட்டில் வாங்கிக்கிங்க. கரெக்டாக இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, ஓகேவா? வைகாசி மாதம் இப்போ 18ஆம் தேதி. நான் ரெக்கார்ட் பண்ணுறது 18ஆம் தேதி எடுத்துக்கிறேன். தசமி திதின்னு போட்டிருக்கு, திதி தானே பண்ணணும். இப்போ வளர்பிறை ஓடிட்டுருக்கு. வளர்பிறை தசமின்னா எப்படி கண்டுபிடிக்கிறது? ஓகே, வளர்பிறைன்னு ஆயிடுச்சு. அப்போ ஒன்றாம் நம்பர் இது 1 பிரதமா துவதியா திருதியா, மூணு நாளைக்கு எது ஒன்று இடதுகளை ஓடணும். அதோட டயத்தில் ஸ்டார்ட் எத்தனை மணிக்கு வேணால் ஸ்டார்ட் ஆகும். ஒரு திதி வந்து 56 நாளைக்கு இருக்கலாம், ஒரு நாள் இருக்கலாம், அல்லது 23 மணி நேரம் இருக்கலாம், 21 மணி நேரம் இருக்கலாம், 25 மணி நேரம் கூட வரலாம். புரியுதுங்களா ரூலு? அப்போ திதியினுடைய டைம் வந்து 24 மணி நேரம் கரெக்டாக வராது, இடையில இடையில ஆரம்பிக்கும். நைட்டில் கூட ஆரம்பித்து அடுத்த நாள் நைட்டு முடியும். அப்போ அது மாறிக்கிட்டே தான் இருக்கும் அந்த திதியினுடைய காலக்கணக்கு. டிஸ்டன்ஸ் ஆஃப் சூரியன் அண்ட் சந்திரனோட டிஸ்டன்ஸ் கலை தான் திதி. சூரியன்லேருந்து சந்திரன் விலகி போகிற அந்த டிஸ்டன்ஸ் தான் நம்ம எனர்ஜி. அப்போ அது இந்த திதியினுடைய ஓட்டம் பிராண ஓட்டம், உள்ளல அமிர்தமாக ஓடும். அப்போ இன்விசிபிள் எனர்ஜி திதியினோட இன்விசிபிளாக ஓடும், ஆன்மாவோட கனெக்டட், பிராணனுடைய கனெக்டட். அது புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ அது நம்ம திதிக்குரியது, நம்ம ஹீல் பண்ணலாம் நல்லா. தசமின்னு போட்டிருக்கோம். ஓகே, நாளைக்கு தேவையில்லைன்ட்டேன். 13 நாளைக்கு 51 நாளைக்கு தேவையில்லை. பக்கத்தில் பாருங்கள், 11 மணி 24 AM. ஏன்னு போட்டால் ஏஎம் அப்படின்னா என்ன? தசமி திதி நேரு 11:24ஓட என்ன பண்ணிடுச்சு, முடிஞ்சுது. நல்லா புரிஞ்சுங்க. நேராக இருக்கிற டைம் போட்டது அதோட முடிந்து விட்டதுன்னு, அது ஆரம்பம் அல்ல. பஞ்சாங்கத்தை தெளிவாக பார்க்கணும். தசமி திதி சனிக்கிழமை 11:24ஓட முடிஞ்சு போச்சு. அப்போ இன்னைக்கு சனிக்கிழமை காலையில் 11:24ஓட என்ன முடிஞ்சு, தசமி முடிஞ்சுது. அப்படின்னா என்ன ஆரம்பிக்கணும்? ஏகாதசி ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டா? அப்போ ஏகாதசி 2 மணி நேரம் 1 மணி நேரத்துக்கு மேலே ஓடணுமா? வளர்பிறை ஏகாதசி எது? பிரதமா துவதியா திருதியா 3, 4 5 6 பிங்கள 7 8 9.
10, 11, 12. அப்போ 11 எங்கே வருது? ஏகாதசி 11 இங்கே வருதா? பிங்களை ஓடணும். அப்போ 11:24லேருந்து 12:24 PM வரைக்கும் என்ன ஓடணும்? பிங்களை ஓடணும். அப்போ அந்த பிங்களையும் அந்த டயத்தில் என்ன பண்ணணும்? பிங்களைக்குரிய நல்ல செயல் புரிகிறது, பிங்களைக்குரியது காரமாக சாப்பிட்றது, இதெல்லாம் பண்ணி திதியினுடைய எனர்ஜி எடுக்க முடியும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது? 11க்கு ஏகாதசி ஆரம்பிக்குது. புரியுதுங்களா? அப்போ அடுத்த நாள் பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசின்னு போட்டு 1:51க்கு முடிஞ்சு போச்சு. 1:55 முடிஞ்சுன்னா துவாதசி 12ஆவது நாள் ஆயிடுச்சு. 1:51லேருந்து 12வது நாள் ஆரம்பிக்குது. அப்போ 12 இதில் தான் இருக்குது, கரெக்டு தானே? 12, 13, 14, 15 கரெக்டாக பௌர்ணமி இடகலை வந்துருச்சா? இடகலை. அப்போ 1:51 நாளைக்கு என்ன பண்ணணும்? 1:51லேருந்து அதே பிங்களை எங்கே பண்ணணும்? ஞாயிற்றுக்கிழமை. அப்போ ஞாயிற்றுக்கிழமையும் பிங்களை கரெக்டாக மத்தியானம் பிங்களை நல்லா ஓடணுமா? அப்போ பூரணமான பிங்களை நாள் அன்னைக்கு, புரியுதுங்களா? அப்போ சனிக்கிழமையும் கரெக்டாக பிங்களை நாடி வந்துச்சு ஏகாதசி. அப்போ கரெக்டாக மேட்ச் ஆகுது. மேட்ச் ஆகாத நாள் எடுத்து நோட் பண்ணிவிட்டு நம்ம அன்னைக்கு வந்து இடகலைக்குரிய சாஃப்டான இடகலைக்குரிய திதியில், இடகலைன்னா அன்னைக்கு கூலாக இருக்கும், டென்ஷன் ஆகக்கூடாது, கூலாக இருக்கும், இனிப்பு சாப்பிட்டுட்டு திதியினுடைய எனர்ஜி எடுக்க முடியும். புரிஞ்சுட்டீங்களா? இது திதி. இதே போல தான் நட்சத்திரத்துக்கும். சரி, அதே சனிக்கிழமையில மகாம் பூரா உத்தர நட்சத்திரம் 12:24 AM வரைக்கும் இருக்குது. நல்லா புரிஞ்சுங்க, 12:24 AM வரைக்கும் இருக்குது. அப்போ நைட்டு 12:24 AMனா நைட்டு 12:24 வரைக்கும் என்ன இருக்குது? உத்தரம் இருக்குது. அப்போ நைட்டு ஆரம்பிக்குது அடுத்த திதி, அடுத்த நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம். இப்போ நைட்டு யாரும் பண்ண போகிறதில்ல, அப்படியே தூங்கிடுறோம். கரெக்டாக? இப்படி ஒவ்வொன்றையும் முடிக்கிற அதுக்கு நேர் இருக்கிற முடிக்கிற டயத்துலேருந்து 1 ஹவருங்கிறது அந்தந்த நட்சத்திரம் அந்தந்த திதிங்கிறது ரூல். நீங்களா என்ன பண்ணலாம், பஞ்சாங்கத்தை கிரியேட் பண்ண முடியும். புரியுதுங்களா? ஏதாவது டவுட்னா அதை ஃபோட்டோ அனுப்புகிறேன், டவுட் இருந்தால் கேளுங்க. இப்போ நட்சத்திர சரத்தை சொல்கிறேன். நம்ம பிறந்த நட்சத்திரம் இருக்குமா, அதுக்குரிய உறுப்புகள் இருக்கும், டியூன் பண்ணலாம். அதுக்குரிய பீஜ மந்திரம் இருக்குது, அதுக்குரிய விருட்சம். நட்சத்திரத்துக்கு விருட்சத்தை ஹீல் பண்ணால் அபரிமிதமான ஆற்றல் கிடைக்குது. அப்போ விருட்சத்தை தான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். விருட்சங்கிறது மரம். அவங்கவுங்களுடைய நட்சத்திரம் அவங்களுடைய விருட்சத்துக்கிட்ட சொன்னோம்னா போதும், எல்லா நன்மையும் கிடைக்கும், எல்லா ஆற்றலையும் இழுக்க முடியும். அப்போ அந்தந்த கோயில் எங்கே விருட்சம் இருக்கோ அங்கே போய் வழிபடுங்க. அதுக்காக பெரிய மரமெல்லாம் நம்ம நட்டுட்டு இருக்க முடியாது, கரெக்டாக? அந்த விருட்சம் எந்த கோயில் இருக்கோ அங்கே போயிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து அந்த விருட்சத்தை பிடிச்சி எல்லா கம்ப்ளைண்ட்டும் கொடுத்தீங்கன்னா அது அத்தனையும் கேட்டு உங்களுக்கு நட்சத்திரம் அருள்வாக்கு கொடுக்கிறது. விருட்சங்கள், விருட்சம் நமக்கு ஆசி கொடுக்கும். அஸ்வினி நட்சத்திர இது எல்லாரும் அந்த நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கணும். அவங்கவுங்க பிறந்த நட்சத்திரத்துக்கு கண்டிப்பாக அந்த சரத்தை கரெக்டாக மாற்றிடணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா?
பிறந்த திதியும் பிறந்த நட்சத்திரத்தையும் நான் கரெக்டாக சரத்தை மாற்றிக்கிட்டே வாங்க. வளர்பிறைனா வளர்பிறை, தேய்பிறைனா தேய்பிறை, கரெக்டாக மாற்றிக்கிட்டே வாங்க. அப்போ எப்போ நட்சத்திரம் வருதோ கரெக்டாக அந்த நாளில் அந்த நட்சத்திரத்தினுடைய எனர்ஜி எடுத்திங்கன்னா கிரகதோஷம், நட்சத்திர தோஷம், திதி தோஷம் எல்லாம் போயிடும். நம்ம சொல்கிறதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். சரியா? அஸ்வினி நட்சத்திரம் இடதுகளைக்குரியது. அஸ்வினி நட்சத்திரம் இடதுகளைக்குரியது. அம் என்ற பீஜ மந்திரத்தை அம்மு. அப்போ அம்முனா இழுக்கிற மூச்சு தான் அம்மு. அம்முனே தியானம் பண்ணலாம். எட்டி மரத்தை பிடித்தால் அத்தனையும் கிடைக்கும் அஸ்வினி. அது வாயுவினுடைய சக்தி உள்ளது. வாயு பஞ்சபூதத்தினுடைய விகிதாசாரம் போட்டிருக்கு. வாயு பூதம். முழங்காலும் பாதத்தின் மேலும் இது ஆட்சி புரியுது. அப்போ அந்த அஸ்வினி நட்சத்திரம் போது முழங்காலோட எனர்ஜி நல்லா மசாஜ் பண்ணுறது, பாதத்துடைய மேலே மசாஜ், பாதத்துடைய அடிப்பாதம் இல்லை மேலே மேலே எல்லாம் மசாஜ் பண்ணுறது எனர்ஜி, நட்சத்திரத்தோட எனர்ஜி. பரணி நட்சத்திரம் இடதுக்குரியது, இடதுகளைக்குரியது. பம் என்ற வருது. எல்லாம் பாருங்க, அந்த எழுத்துக்குத்தான் பீஜ மந்திரம் சொல்றான். பம் பரணி நினைச்சேன்னா பம் பம் பம்னு தியானம் பண்ணலாம். அப்ப நெல்லி, நெல்லி ஈஸியாக கிடைக்கும். நெல்லி, நெல்லிக்காயை கூட கையில் வச்சுக்கலாம். நெல்லி மரம் நெருப்பு சக்தி உடையது. நெருப்பு சக்தினா ஜுவாலை விடுற நெருப்பாக ஃபீல் பண்ணலாம். தலை, தலைப்பாதம், பாதத்தின் அடிப்பாதம் பரணி. சரியா? அடுத்து கிருத்திகை நட்சத்திரம் இடது, இடது நாடி கம் என்ற மந்திரம். கம் அத்திமரம், அத்திமரத்துக்கு பக்கத்துல தான் கிருத்திகனுடைய ஆற்றல் கிடைக்குது. நெருப்பு சக்தி. இடுப்பு தலையின் கிரீடம், தலையருடைய கிரீடம் வைக்கிற இடம். சரிங்களா? கிருத்திகை நட்சத்திரம் இடது நாடி கம் அத்திமரம் நெருப்பு இடுப்பு தலையின் கிரீடமான இடம். மிருகசீரிடம் இடது நாடி ம்ரூம் ம்ரூம் இம்ரூம் இம்ரூம் இம்ரூம். ஃபர்ஸ்ட் சொல்லி பழகுங்க, அப்புறம் மனதில் உச்சாடனம் பண்ணுங்க. கருங்காலி, மிருகசீரிடம் என்றால் கருங்காலி, கருங்காலி மிருகசீரிடம். கண்ணு புருவங்கள், புருவமும் கண்ணும் வாயு சக்தி உடையது. அப்ப கருங்காலிக்கு இவ்வளவு ஆற்றலா எல்லா பக்கம் கருங்காலி கருங்காலிங்கிறம்மா. செங்கருங்காலி திருவாதிரை, செங்கருங்காலி திருவாதிரை, கருங்கருங்காலி செவ்வாய். யாருக்கெல்லாம் செவ்வாய் தோஷம் இருக்குதோ செவ்வாய் நட்சத்திரமான கருங்காலி அணியலாம். கருங்காலி பிரபஞ்சத்தின் ஆற்றலை அபரிமிதமாக இழுக்கும், நிறைய ஆற்றல் இழுக்கக்கூடியது. கருங்காலி கட்டையை பக்கத்தில் வச்சு தியானம் பண்ணாலே நம்ம உடம்புல பிரபஞ்ச ஆற்றலை என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம். அப்போ நல்ல கருங்காலி வாங்கினீங்கன்னா அது தண்ணியில் ஊற வச்சுன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் கலர் மாறும். உடனே கலர் மாறுச்சுன்னா அது டூபாக்கூர்னு அர்த்தம், டூப்ளிகேட்னு அர்த்தம். அது கொஞ்சம் நேரம் கழிச்சு அழகாக லைட்டாக கலர் மாறும் அப்படின்னா ஒரிஜினல். புரியுதுங்களா? அந்த மாதிரி பார்த்துக்குங்க. சரியா?
கருங்காலி வாயு கண்கள் புருவம். திருவாதிரை இடது நாடி ஆம் என்ற மந்திரம், பீஜ மந்திரம், செங்கருங்காலி. அப்ப ராகு தோஷம் உள்ளவங்க திருவாதிரை நட்சத்திரத்துல செங்கருங்காலியை நம்ம என்ன பண்ணலாம், பூ போட்டு வழிபடலாம். செங்கருங்காலியை செஞ்ச விநாயகருக்கு பூ போடலாம். சரிங்களா? நீர் தத்துவம் அது திருவாதிரை. முடி, கண்கள், தலையின் முன்பகுதி. சரியா? புனர்பூச நட்சத்திரம் இடது நாடி பும் என்ற மந்திரம், பும் பும். மூங்கில், மூங்கில் புனர்பூச நட்சத்திரம். வாயு, விரல், மூக்கு. பூச நட்சத்திரம் இடது நாடி பூம் என்ற மந்திரம். நல்லா புரிஞ்சுங்க, அந்த எழுத்தைத்தான் பீஜமா மாத்துறாங்க. அரசு, அரச மரத்துல பூச நட்சத்திரத்தினுடைய ஆற்றல் அதிகம். நெருப்பு, வாய், முகம், முழங்கை. ஆயில்ய நட்சத்திரம் இடது நாடி ஆம் என்ற பீஜ மந்திரம். புன்னை மரம், புன்னை மரம் கிடைக்கலைன்னா புன்னை எண்ணெயாவது இருக்கும், அதை நம்ம அதை என்ன பண்ணலாம், அந்த நகங்கள் பாரு, எந்த இடம், நகங்கள், முழங்காய், காதுகள் எல்லாம் அப்படி ஹீல் பண்ணலாம். மக நட்சத்திரம் இடது நாடி மம் என்ற மந்திரம். ஆள் என்ற மரம். நெருப்பு, மூக்கு, உதடு, கன்னம். பூர நட்சத்திரம் வலது நாடி பூம் பலாமரம். நெருப்பு, பாலியல் உறுப்புகள், உதடுகள் எல்லாம். ஓகே. உத்திர நட்சத்திரம் வலது உம் அலரி மரம். வாயு, பாலியல் உறுப்புகள், இடதுகை, வலதுகை, இடதுகை, அவ்வளவுதான். அடுத்து அஸ்த நட்சத்திரம் வலது ஹம் என்ற மந்திரம், பீஜ மந்திரம். ஆத்தி என்ற மரம், வாய் சக்தி, கைகள். சித்திர நட்சத்திரம் வலது நாடி சிம் என்ற பீஜ மந்திரம். வில்வம், வாயு, நெற்றி, கழுத்து. சுவாதி நட்சத்திரம் வலது நாடி ஸ்வாம் என்ற ஸ்வாம் மருதம் மரம். நெருப்பு, பற்கள், மார்பு, சுவாச செயல்கள். விசாக நட்சத்திரம் வலது நாடி வம் என்றது வம் வம் விலாமரம். வாயு, மேல் மூட்டுகள், கைகள், மார்பகங்கள். சரியா? அனுச நட்சத்திரம் வலது நாடி அம், இழுக்கிறதே அம் தானே, அம் மகிழ் மரம். நிலம், உடல், இதயம், வயிறு, கருப்பை. கேட்ட நட்சத்திரம் வலது நாடி தேம் ஜேம் ஜேம் பராய் பராய் மரம். நிலம், நாக்கு, கழுத்து, வலதுபுறம். மூல நட்சத்திரம் வலது நாடி மூ மரா. நீர் தத்துவம், இரண்டு பாதம், இடதுபுறம். பூராட நட்சத்திரம் இடது நாடி பூம் என்ற பீஜ மந்திரம். வஞ்சி மரம். நீர் தத்துவம், இரு தொடைகள்.
உத்திராட நட்சத்திரம் இடது நாடி உம் என்ற மந்திர பீஜ மந்திரம் பலாமரம். நிலம் தொடைகள் இடுப்பு இரண்டு. திருவோண நட்சத்திரம் இடது நாடி சிரம், சிரம் என்ற பீஜம் சிரம் எருக்கு. நில தத்துவம் பாலின உறுப்புகள் நடை நடக்கிறது. அவிட்ட நட்சத்திரம் இடது நாடி தம் தம்னு வன்னி மரம். நில நட்சத்திரம் பின் மற்றும் ஆசனவாய் பேக் சைடு. சதய நட்சத்திரம் வலது நாடி சம் என்ற மந்திரம் கடம்பு. நீர் தத்துவம் கன்னம் தாடை வலது தொடை. பூரட்டாதி நட்சத்திரம் இடது நாடி ஓம் தேமா மரம் நெருப்பு விலா எலும்பு வயிறு. உத்திரட்டாதி நட்சத்திரம் வலது நாடி உம் என்ற மந்திரம் வேம்பு. நீர் தத்துவம் உடலின் இரண்டு பக்கமும் தாடை. சரிங்களா? ரேவதி நட்சத்திரம் இடது நாடி ரேம் என்ற மந்திரம் இலுப்பை மரம். நீரு அக்குழு வயிறு இடுப்பு. ரோகிணி நட்சத்திரம் வலது நாடி ரோம் என்ற மந்திரம் நாவல் பழம் நாவல் மரம் நிலம் கால்கள் நெற்றி கணுக்கால் தாடைகள். இதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. பீஜ மந்திரத்தை நம்ம நினைச்சாலும் சரி, பீஜ மந்திரத்தை தியானம் பண்றது அற்புதமானது. தியானம்னா நம்ம மூச்சிலேயே அதை நினைச்சிட்டு இருக்கிறது. இப்போ அம்முனா எப்பயுமே மூச்சு இழுக்கிறேன், அப்படியே உள்ள போகுது. வயிற்றை சுருக்கிறேன். வயிற்றை சுருக்கும் போது பின்னோக்கி பாம்பு எப்படி அப்படியே சுருக்கி முதுகுலேருந்து வர மாதிரி நினைக்கணும். அப்பதான் பிரீத் வந்து என்ன ஆகுது, இழுக்கும் போது என்ன பண்றேன், ஷோல்டரில் வைக்கிறேன். ஷோல்டரில் கொண்டாந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும். இழுக்கிறத ஷோல்டர்லேருந்து சுருக்கி வெளியே விடுறேன். இப்படி உடம்பு என்னது குறுக்கி இப்படி வர மாதிரி வெளியே விடுறது. இப்படிதான் மூச்சு பயிற்சி பண்ணணும். நார்மலாக பண்ணிட்டு இப்படியே பண்ணிகிட்டே இருந்தோம்னா உடம்பு ஆற்றல் பெறும். இதான் ரூலு. கீழே பாருங்க, கிரகங்களுடைய கிழமைகளுடைய பீஜ மந்திரம். ஞாயிற்றுக்கிழமை கிரீம் என்ற பீஜ மந்திரம், கிரீம் என்ற பீஜ மந்திரம் நல்லா வேலை செய்யும். ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணலாம், நாடி உயிர் நாடியில கிரீம் என்று சொல்லலாம். கரெக்டா? கிரீம் என்று சொல்லலாம், சிவாய நமன்னு சொல்லலாம். கரெக்டு தானே? திங்கள்னா ரீம், திங்கள்னா ரீம் என்று சொல்லலாம், நமச்சிவாயன்னு என்று சொல்லலாம். திங்கள் நீர் தத்துவமா ந ம வருதா, ஃபர்ஸ்ட் நிலம் ம மசி வயன அப்படின்னு சொல்லலாம். புரிஞ்சுங்களா? எல்லாமே பஞ்சபூதங்கள் தானே. செவ்வாயினா நெருப்பு, கிரீம் என்ற மந்திரம், கிரீம் என்ற மந்திரம், சிவாய நம. புதன் என்றால் ஸ்ரீம் மந்திரம். நிலத்தின் தத்துவம் வரும், வாயுவின் தத்துவம் வரும். ஓகே, அப்ப நமசிவாய. குருவனுடைய மந்திரம் ஓம், இடகளை கொண்டு வலதுகளை கொண்டு. கரெக்டா? ஓம் ஓம். அப்ப சிவாய நம நமச்சிவாயம். இடதுகளையில நமச்சிவாயம் என்றும் வலதுகளையில சிவாய நமம் என்றும் இயங்கும். ஆகாயம் கூட சொல்லலாம். சிவாய நம ய ய ந ம சி வ அப்படி சொல்லுவோம். ஆகாயத்தின் தத்துவம், ஒருவனுடைய தத்துவம் ஜீவன். சரியா? வெள்ளி க்ளீம் நீர் தத்துவம் வெள்ளி, மசிவயன இல்லை நமசிவயன. சரியா? சனி ஐம் ஆகாய தத்துவம் வரும், வாயு தத்துவம். ஆகாய தத்துவம் யா வரும், யாலேருந்து ஆரம்பிச்சுக்கோங்க. சரியா? ராகு ஸ்க்ரம் வாயு தத்துவம் ராகு. கேது நெருப்பு தத்துவம் சௌ. ராகு மனசனுடைய அத்தனை விஷயங்களும் எல்லாம் சந்திரனோட சேர்ந்து இயங்கும். ராகு வந்து இடதுகளை, கேது வலதுகளை. சரிங்களா? இதை புரிஞ்சுக்குங்க. இதோட நட்சத்திர சரம் முடிகிறது. அப்போ நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். மெயினாக வந்து வாரத்தின் சரத்தை பிடிக்கணும் கரெக்டாக. எல்லா கிழமைகளும் அந்த சரம் கரெக்டாக இருந்ததுன்னா அந்த நாள் சிறப்பாக இருக்கும், பிரச்சனைகள் வராது. எல்லா தொழிலையும் எந்தெந்த நாடியில் மாற்றணும், எந்தெந்த செயலில் மாற்றணும் சரம் இருந்துருக்கும். ஜாதகமே அதுதான், ஜாதகத்தை மாற்றுறது. அதுக்கு நமக்கு போய் பரிகாரம் பண்ணலாமா, நமக்கு போய் ஜாதகம் பார்க்கலாமான்னா கிடையவே கிடையாது. சரத்தை கரெக்டாக வந்தால் நம்ம ஜாதகத்தை ஓப்பன் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நம்ம போய் இன்னொருத்தர்கிட்ட போய் ஜோதிடத்துக்கிட்ட போய் சரம் என்ன பண்ணல, ஜாதகம் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. அவ்வளவு அற்புதம் வாய்ந்த கலை இந்த சரணாடி. அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. சாதாரண விஷயம் கிடையாது. எந்த டயத்தில் ஆரம்பிக்குன்னு அந்த டயத்தில் கலையை மாற்றக்கூடியவன் அளப்பரிய ஆற்றல் வரும். அது அவ்வளோ மறந்துடுவோம், நம்ம அது சாதாரண நினச்சிட்டு மறந்துடுவோம். ஆனால் பஞ்சாங்கத்தை வைத்து கரெக்டான டயத்தை டெய்லி அதை மாற்றிக்கிட்டே வாங்க. என்ன செயல் நடக்கும், குறி சொல்கிறது வரும், நாடி மாத்துறது வரும், எல்லாமே எல்லா ஆற்றலையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கிரகிக்கிறீங்க. அப்போ கிரகிக்க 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 நமக்கு எல்லா கலையும் கைவந்த கலையாக மாறும். யாரும் பண்ண மாட்டோம், நம்ம மறந்துடுவோம். சார சரம் பார்த்துட்டோமா, கரெக்டாக இருக்கா, டெய்லி பண்ணிட்டோமா, ஓகே, சலிப்படைஞ்சிருவோம், என்ன பண்ணலாம், இது அவ்வளோதான், இதுல எல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்ட்டு போயிட்டே இருக்கோம். அப்போ அன்னைக்கு முடிஞ்சு போச்சு. அதனால் வைராக்கியம் வேண்டும், சிரத்தை வேண்டும், ஆழ்ந்த சிந்தனை வேண்டும், நினைவு வேண்டும், நினைவு வேண்டும், அதிலே உருக்கமான நினைவு வேண்டும், உணர்வு வேண்டும், அதிலே அந்த உணர்விலே இருக்க வேண்டும். அதுதான் வாசி. வா என்றால் காற்று, சி என்றால் நெருப்பு, இரண்டையும் இணைத்தல் தான் வாசி. சரிங்களா?